அனைவருக்கும் வணக்கம். கல்வி தந்தையை பற்றி பேச வந்திருக்கும் இன்றைய தேடல் ஒரு வரலாற்று தேடல், ஒரு மனிதனின் தேடல், ஒரு மக்களின் தேடல், ஒரு சகாப்தத்தின் தேடல். படிக்காத மேதை, கர்ம வீரர், கல்விக்கண் திறந்தவர், பெருந்தலைவர் என்று பல பெயர்களால் அழைக்கப்பட்டு அனைவராலும் அன்போடு நினைவு கூறப்படும் நமது முன்னாள் முதல்வர் காமராசரின் வாழ்க்கை வரலாற்றை இன்று நாம் தினமொரு தேடல் நிகழ்ச்சியில் தேடவிருக்கிறோம். உற்றான் ஒருவன், உற்றான் என்றால் உலகமே உறவாகும் என்று வள்ளுவர் கூறுவது போல தன் மக்களுக்காகவே வாழ்ந்தவர் காமராசர். பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்திய போதும் அந்த வறுமை அவருக்கு ஒரு தடையாக இருந்ததில்லை. மாறாக அதுவே அவரை மக்களுக்காக உழைக்க தூண்டியது. மக்களுக்காகவே நான் என்ற உறுதிமொழியை தன் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தவர். பல ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்த போதும் அரசியல் ஒரு சதுரங்கம் அல்ல, அது ஒரு பொதுப்பணி என்று தன் வாழ்நாள் முழுவதும் கூறி வந்தார். இந்த அரிய தலைவரை பற்றியும் அவருடைய அரசியல் பயணத்தை பற்றியும் விரிவாக தெரிந்து கொள்வோம். காமராசரின் ஆட்சி திட்டங்களை பற்றி பார்ப்போம். காமராசரின் ஆட்சி திட்டங்கள் ஒரு பொற்காலத்தின் சாட்சி. காமராசர் முதல்வராக பொறுப்பேற்றதும் கல்வி, உணவு மற்றும் தொழில்துறை ஆகிய மூன்று துறைகளுக்கும் முன்னுரிமை அளித்தார். கல்வி தந்தை. அவர் கல்விக்காக செய்த முதல் பணி தமிழகம் முழுவதும் பள்ளிகளை திறந்தது. கல்லாதவரும் கற்றவர் முன் நிற்க, கற்றோரே நல்லதோர் ஒழுக்கம் பெறுவர் என்ற வள்ளுவர் வாக்குக்கு ஏற்ப கிராமப்புற மாணவர்களுக்கும் கல்வி கிடைக்கச் செய்தார். மதிய உணவு திட்டத்தை தமிழகம் முழுவதும் கொண்டு வந்தது அவருடைய ஆட்சி காலத்தின் மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. பசியால் வாடியவன் கல்வியை கற்க முடியாது என்ற உண்மையை உணர்ந்து பள்ளிக்கு வரும் ஏழை குழந்தைகளுக்கு உணவு வழங்கினார். அவர் செய்த தொழில்துறை வளர்ச்சி என்னவென்பதை பார்ப்போம். குமரி முனையில் இருந்து வறுமையை ஒழிக்க அங்கு பெரிய அணை கட்டினார். பவானி சாகர், சாத்தனூர், கிருஷ்ணகிரி, மேட்டூர் போன்ற இடங்களில் பல அணைகளை கட்டி தமிழகத்தின் விவசாயத்தை பெருக்கினார். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி திட்டம், சேலம் இரும்பு உருக்கும் தொழிற்சாலை, பெங்களூரு மின்சார தொழிற்சாலை போன்ற பல திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். அவருடைய எளிமை மற்றும் நேர்மையை பற்றி பார்ப்போம்.
காமராசர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஆடம்பரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். யானை தனக்கு ஒரு அடி எடுத்து வைக்க 1000 அடி எடுத்து வைக்கும் என்பது போல அவர் ஒரு சாதாரண மனிதனைப் போலவே வாழ்ந்தார். அவருடைய நேர்மையையும் எளிமையையும் கண்டு அவர் ஒரு உண்மையான மக்கள் தலைவர் என்று மக்கள் கொண்டாடினர். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது போல காமராசர் தன் ஆட்சி காலத்தில் பல புதிய திட்டங்களை கொண்டு வந்தார். இந்த தேடலின் முடிவில் காமராசரின் வாழ்க்கை ஒரு அற்புதமான பாடம் என்பதை நாம் உணர்கிறோம். கல்வி, வறுமை, அரசியல் என எல்லா துறைகளிலும் அவர் மக்களுக்காக செய்த நற்பணிகள் எண்ணற்றவை. ஒரு மனிதனின் மதிப்பு அவர் சேர்த்த செல்வத்தில் இல்லை, அவர் செய்த நற்பணிகளில்தான் இருக்கிறது என்ற பழமொழிக்கு சிறந்த உதாரணம் நமது காமராசர். அவர் ஆட்சி செய்த காலத்தை பொற்காலம் என்று மக்கள் இன்றும் நினைவு கூர்கிறார்கள். மக்களின் ஆட்சி மக்களுக்காகவே என்ற இலக்கை முன்வைத்து உழைத்த அந்த மகத்தான தலைவரை நம் தலைமுறைக்கும் எடுத்து செல்வோம். இன்றைய தினம் ஒரு தேடல் நிகழ்ச்சியில் காமராசர் பற்றி தேட வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை கூறி மீண்டும் ஒரு முறை மற்றொரு தேடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியா ஆனந்தன். நன்றி, வணக்கம்.